அரசியல் போராட்டத்தின் மூலமாக பெற்றுள்ள சுதந்திரமானது இன்னும் களத்தடி நெல்லாகவே இருக்கிறது. கருக்காய், கரும்புழுதி, இடையிடையே வைக்கோல், செத்தையெல்லாம் நிரம்பியதாகவே இருக்கிறது. இது இப்படியே களஞ்சியத்திற்கு போய் சேருமா? சேராது, சேரக்கூடாது. காலம் வரும்போது காற்றில் தூற்றி கழிக்க வேண்டியவற்றை தானாக கழித்துவிட வேண்டும். இறுதியில் உயரமாக நின்று அசையாமல் நிற்கும் நெல்மணிதான் களஞ்சியத்திற்கு போய் சேரும் என்று இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கூட அரசியல் தலைவர்கள் நேர்மை இல்லாதவர்களாக, ஒழுக்கம் இல்லாதவர்களாக, நாணயம் இல்லாதவர்களாக, மக்களை சுரண்டி திங்கும் சுயநலவாதிகளாக அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கருக்காய், கரும்புழுதி, வைக்கோல், செத்தை போன்றவர்கள் என ஒப்பிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூறியிருக்கிறார். இதுபோன்ற நேர்மை இல்லாதவர்கள், நாணயம் இல்லாதவர்கள், ஊழல் செய்பவர்கள், லஞ்சம் வாங்குபவர்கள், மக்களின் உழைப்பை சுரண்டுபவர்கள், பொது சொத்தை அபகரிப்பவர்கள், இவர்களெல்லாம் அரசியலில் இருக்கிற போது நல்ல தலைவர்களுக்கு கெட்ட பெயர் வந்து விடுகிறது. ஆகவே இவர்கள் போன்ற நெல்லை எப்படி களத்து மேட்டில் நெல்லு தனியாக, செத்தை தனியாக, வைக்கோல் தனியாக, கருக்காய் தனியாக பிரிப்பது மாதிரி அரசியல் தலைவர்களே நேர்மையற்றவர்களை தனியாக பிரித்து ஒழிக்க வேண்டும் என்பதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நெல்லோடு ஒப்பிட்டு பேசியிருக்கிறார். நல்ல நெல் நல்ல தலைவர்கள் என்றும், கருக்காய் செத்தை போன்றவர்கள் தவறான தலைவர்கள் என்பதுதான் அவர் மேடைகளில் ஒப்பிட்டு விளக்கம் கொடுத்து பேசியிருக்கிறார். இவ்வாறு அரசியலில் சிறந்த பேச்சாளராக ஒரு கதையை சொல்லி அதோடு ஒப்பிட்டு பேசுவதில் கைதேர்ந்த தலைவராக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதனால்தான் இவர் மேடையில் பேசினால் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுகிறது, புரட்சி ஏற்படுகிறது என்பதை அறிந்த ஆங்கிலேயர்கள் இவருக்கு வாய்ப்பூட்டு சட்டமும் போட்டார்கள். சுதந்திரம் அடைந்த பிறகும் பல அரசியல் தலைவர்கள் இவர் பேச்சை பார்த்து அஞ்சினார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்கு புரிகின்ற வரையில் எளிய முறையில் தெளிவாக பேசக்கூடிய ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஏன் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சிறந்த பேச்சாளராக மேடையில் பேசியே மக்களிடம் நல்ல செய்திகளை கொண்டு செல்ல முடியும், விடுதலை வேட்கையை உணர்த்த முடியும் என்று நம்பி தன் பேச்சு திறனால் மக்களை திரட்டிய மாபெரும் பேச்சாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழ்நாட்டில் முதல் பேச்சாளர், முதல் அரசியல் தலைவர், சிறந்த பேச்சாளராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.